மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆணையிட்டு சொல்றாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நீங்கள் நன்மையை ஏவுங்கள், தீமையை விட்டும் தடுத்து கொண்டிருங்கள். அப்படி நீங்க செய்ய இல்லை அப்படின்னு சொன்னா அல்லாஹ் உங்களை கடுமையாக சோதிப்பான். சாதாரண சோதனையெல்லாம் இல்லை, கடுமையாக சோதிப்பான். அப்போ நீங்க அல்லாஹ் கிட்ட துவா செய்வீங்க, அல்லாஹ் உங்களுடைய துவாவை ஏற்றுக்கொள்ள மாட்டான். புகாரி முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ், அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அப்போ இந்த ஹதீஸ்லேருந்து நமக்கு என்ன புரியுது? என்ன புரியுது நமக்கு? நன்மையை ஏவுறது, தீயதை விட்டும் தடுக்கிறது அப்படின்னு சொன்னால் என்னன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். தொழுகையின் பக்கம் தொழுகையின் பக்கம் கூப்பிடுறோம் இல்லையா, செய்ய தானே செய்கிறோம். இன்னைக்கு தப்லீக் ஜமாத்து என்ன செய்கிறாங்க? அதை தானே செய்கிறாங்க. தொழுகையின் பக்கம் அழைக்கிறாங்க இல்லையா, மக்களை அழைக்கிறாங்க இல்லையா? அப்போ நம்ம தான் செய்கிறோமே, நம்முடைய துவா ஏன் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை? நம்ம யோசிக்கணுமா இல்லையா? அதுக்குன்ற ஒரு ஜமாத் இருக்குது, தப்லீக் ஜமாத் இருக்கிறாங்க. அவங்க இருந்து நன்மையின் பக்கம் மக்களை அழைக்கிறாங்க, தொழுகையின் பக்கம் மக்களை அழைக்கிறாங்க. அப்போ நன்மையின் பக்கம் அழைக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் தொழுகையின் பக்கம் அழைக்கிறது மட்டும் இல்லை, அதுவும் முக்கியம். அதுதான் முக்கியம். முதல்ல ஃபண்டமெண்டல் ஐந்து தூண்கள்ல ஒன்று அது. அதன் பக்கம் அழைத்து விட்டு இந்த தீன் வந்து இன்னைக்கு உலகில் எங்கேயுமே இல்லை. எந்த நாட்டிலும் ஹிலாஃபத் இஸ்லாமிய அடிப்படையில் அமைந்த ஆட்சி இல்லை. அல்லாவினுடைய சட்டங்கள் நிலைநாட்டப்படக்கூடிய ஆட்சிகள் இல்லை. ஒமல்லம் யஹ்கும் பிமா அன்ஸலல்லாஹு ஃபஉலாயிக ஹுமுல் ஃபாசிகூன். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் இறக்கி அருளப்பட்ட சட்டங்களின் பிரகாரம் இந்த பூமியில் அந்த உத்தரவுகள் பிறப்பிக்கப்படவில்லை என்றால் ஆட்சியாளர்கள் மூலமாக அல்லாஹ் என்ன சட்டத்தை இறக்கினானோ அந்த சட்டத்தின் பிரகாரம் ஆட்சி நடைபெறவில்லை என்றால் அவர்கள் காஃபிர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ நம்ம தொழுதாலும் சரி, நோன்பு வைத்தாலும் சரி, ஜக்காத்து கொடுத்தாலும் சரி, நான் ஈமான் கொண்டுட்டேன்னு சொன்னாலும் சரி, யார் நம்ம? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றாங்க, நான் சொல்ல இல்லை. ஐந்தாவது அத்தியாயம் நாற்பத்தி நான்காவது வசனத்தை எடுத்து பாருங்க. அல்லாவின் சட்டத்தின் பிரகாரம் தீர்ப்பு வழங்கப்படவில்லை என்றால் அவர்கள் காஃபிர். அப்போ நம்ம என்ன நிலைமையில இருக்கிறோம்? நம்ம பெருமையா பேசிக்கிறோம், நம்ம சொர்க்கவாதிகள்னு சொல்லி. நம்ம யோசிக்க வேணாமா? இந்த வசனத்தை நம்ம படிக்க வேண்டாமா? குர்ஆன்ல வரக்கூடிய வசனம் தானே. தீர்ப்பு வழங்கக்கூடிய யார்? முஃப்தி யாரு? அல்லாஹ். அல்லாஹ் அல்லாஹ் வந்து ஃபத்வா கொடுக்குறான், அவர்கள் காஃபிர்கள் சொல்லி. அப்ப அல்லாஹ் நமக்கு எப்படி உதவி செய்வான்? அப்ப நம்ம என்ன செய்யணும்? அந்த சிந்தனை நமக்கு வரணும். அதுதான் நான் சொல்ல வரேன். இந்த நாட்டை பொறுத்தவரையில நம்ம அதெல்லாம் சட்டங்களை, முஸ்லீம் நாடுகள் அந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்தணும், இஸ்லாமிய சட்டங்களை நடைமுறைப்படுத்தணும். பொருளாதாரத்திலையும், அதாவது குற்றவியல் சட்டங்களையும், அதே மாதிரி சிவில் சட்டங்கள்லையும் இஸ்லாம் என்ன சொல்லுதோ, அல்லாவும் அவருடைய தூதரும் என்ன சொன்னாங்களோ அந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும்.